சேலம் மாவட்டம் கெங்கவல்லி திமுக ஒன்றிய செயலாளர் அழகுடா. என்னடாச்சு? மாடு வெற்றி பெற்றது. ஒண்ணுமில்ல, டவுசர் கிளியறது போல பனியன் கிழிஞ்சிருக்கு, அவ்வளவுதான். தம்மம்பட்டி இளைய சின்னம் சூப்பர் மாடா, சூப்பர் மாடா, கை ஆறுமா மாடா, சூப்பர் வீர அரிமானப்படி. விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாத நண்பா, நண்பா விட்டுறாத நண்பா. மாடு புடி மாடு மாடா. அந்த சிங்கத்தை வர சொல்றான், அந்த சிங்கத்தை. அவன் தான்டா மனுஷன். வாயா வாயா. மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. என்னாச்சு? அழகுடா அழகுடா, சூப்பர். விட்டுறாத. தூக்கி போட்டு மூஞ்சிட்டு போயிடுச்சா? தூக்கி போட்டு பந்தடிச்சு விட்டு போயிடுச்சு மாடு. சூப்பர் மாடு. இந்த வெள்ளை வச்சு கொண்டு வீரர்களே எச்சரிக்கை.
ஏய்
யாரடா யார் அவன்? லூசு பையல. மாடு வருதுன்னு சொல்றோம்ல, ஓடுறா, எப்பயாச்சும் ஓடுறா. ஏ ஓடுறா.
ஓடு ஓடு ஓடு. டேய் ஓடாதே.
அந்த கட்டையை தான் பிடிச்சி கிடக்குறேன். எஸ்பி தங்கராஜ் நீர்வாசன சங்க தலைவர் ஸ்ரீரங்க கவுண்டம் பாளையம் சார்பாக நாமக்கல் மாவட்டம் என் புதுக்கோட்டை KNS groups Pushparaja கத்தி மாய்.
ரெண்டு
அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ரெண்டு ரெண்டு விடு
மாடு வெற்றி பெற்றது.
தம்பி, ஓபன் பண்ணு
புஷ்பராஜ் மாடு 5000 ரூபாய் ரொக்க பரிசு, ஒரு மிக்சி. ஐயா இருக்குப்பா, என்ன செய்யலாம்?
தம்பி, கொஞ்சம் வேகமாக தூடு.
இல்ல இது ரிட்டர்ன் மாடியா?
ரிட்டர்ன் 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 மாடுது. டேய் டேய் டேய்
தம்பி எச்சரிக்கை. டேய் டிக்கே மேல ஏத்துற, டேய் டிக்கே மேல ஏத்து. பாகுபலி குரூப்ஸ் பிடிஎஸ் கருப்புசாமி கோயில் மாடியா. சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி விட்றாத. ஆறுமப்படி ஆறுமப்படி. மாடு புடி மாடுவா போ. அங்க போய் 2-3 சுத்தி சுத்திருச்சு போதும். நினைவாக இதயம் காட்டேரி எம்ஜிஎன் 5000 ரூபாய் பணம்ப்பா. 5000 ரூபாய் பணம் ஒரு மிக்சி. 5000 ரூபாய் பணம் ஒரு மிக்சி. TN Tamil garden groups. ஏ காசு வாங்கிட்டியா? Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. மிக்சி பரிசு மாலை கோட்டுது. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
வீரனால ஆடே அப்பா மாடு வெட்டி விட்டது. தம்பி வெளியே வந்த பின்னால கட்டு. அழகுடா. காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு கத்தி ஜெயிச்சு விட்டீங்களப்பா. ஏன் ஆத்தாடி ஆத்தா ரொம்ப. ஈரோடு எம்பி பிரகாஷ் அழகுடா. ஒரு மிக்சி நல்ல ஜம்ப்பு. மாடு வெட்டி விட்டது. மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. குரு பாய்ஸ் மீண்டும் பில்லா ஒரு மிக்சி. அத்துட்டு மாலை 3000 ரூபாய் க்ளோஸ். மாடு வெட்டி விட்டது. ஐயா அப்பா, யாருக்குமே பிரைஸ் இல்லை தம்பி. ரெண்டு பேரும் கடைசி போயிட்டாங்க. கருப்பாவூரணி மெண்டல் காரி நினைவாக அலங்கை சூர்யா பாலிய மாடு. மாடு வெட்டி விட்டது ஒரு மிக்சி கொடுத்து விடும். தம்மம்பட்டி விஜய் டைமண்ட் மாடு. மாடு வெட்டி விட்டது. மாடு போயாச்சா. MMA போர் படையின் நம்பிக்கை நாயகன் பவித்ரன் மாடு. மாடு வெட்டி விட்டது. தம்பி
சீட்டு சீட்டு கொடு.
சிபி நினைவாக ஐயப்பன் துணை இருப்பா. தம்பி புடிச்சிட்டாயா. நாட்டார் மங்கலம் ராயன் மாடு. தம்பி விட்டுறாத, ஒரே ஆள் தான். 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு வாப்பா. எனக்கு என்ன பண்ண சொல்ற? பாய்ஸ் பனைமடல் மணிமாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. மிக்ஸ் கொடுத்து விடு.
அப்படி தள்ளி விட்டாங்க.
டேய் டேய் போ. மாடு வெட்டி விடுறது. Super super super. Sathrakudi Prakash மாடு. தம்பி கருப்பன் குரும் சுராம் நினைவாக அழகர் வாரா இருப்பான். மாடு வெட்டி விட்டுறது. டேய் டேய் தம்பி மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி.
கேப் இல்லாம வர சொல்லணும். இங்க இருக்கிற டாக்டர் சீக்கிரம்
மாடு வெட்டி விடுறது. மாடு வெட்டி விடுறது. இந்தா போட.
காலி பண்ணுங்க.
திருப்பூர் சண்டியர் பிரஸ் சார்பாக விவசாயி நர்சரி கார்டன் ராஜ்பாய் மாடு. மாடு வெட்டி விடுறது. அந்த சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
சேந்தமங்கலம் இன்ஸ்பெக்டர் கோவிந்தராஜ் கொஞ்சம் வா அந்த பக்கம் பேக் சைடு.
அருமை அருமை. விட்டுறா தம்பி, விட்டுறாத விட்டுறாத. அருமை. அப்படி வாடா குள்ளாக்கிற தம்பி வாப்பா. அப்படியெல்லாம் செய்யாதீங்க, சும்மா இருக்க. மாடு வெட்டி விடுறது.
Super super. ஐயோ அவனா வாங்கிட்டாட குஞ்சு வாங்கிறேன். மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. டோக்கன் டோக்கன் அது பிடிச்சா பிடிச்சு போறேன். திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்தாவரப்பட்டி ஆனந்த் குரூப்ஸ் மயிலாப்பூர் மனோஜ் மாடியா. கெட்டவன் என்று அமரன் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. Super super. மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட பேரு கொடுங்க. எந்த ஒரு மாடுனே தெரியல தம்பி. அந்த டோக்கனை பத்திரமா வச்சிருக்கீங்க தம்பி. ரோசாப்பு குழும்புதியா அருமை மாடு. மாடு வெற்றி பெற்றது. பாத்துட்டப்பா ஆத்தி. ஏய் நல்ல ரோசக்காரனா இருப்பான் போலுடா. ரொம்ப படு போவோம் இருக்கேன். மாடு சிறுசா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் சார்பாக வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அருமை அருமை கீழே ஒரு குரு பாண்டார் மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி ஓடியாந்து பரிசு வாங்கிக்கங்க. உள்ள போய் பிடிச்சா என்ன போயிருச்சு போச்சுல. வெள்ளை புல்லட்டு விட்டுஞ்சா நீ ஓட்டு இல்லாட்டி அது உங்களை ஓட்டணும். மாடு வெற்றி பெற்றது தம்பி. குமாரபாளையமே ஆதரவியா, குமாரபாளையமே ஆதரவு. அழகா டை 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 ரோசரா என் தங்கச்சி நல்ல வேலை ஆத்தி. மாடு வெற்றி பெற்றது.
வாழைக்காய் இருக்குதா இல்லையா?
தலானியை கொடுத்து மெத்தையும் கொடுக்குறோம். அடுத்த வருஷம் பொண்ணு கொடுத்துருவோமா அவங்களுக்கு? டை மாடு வெற்றி பெற்றது. மாடுகார தம்பி அன்பில் பவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி. Super super. மாடு வெற்றி பெற்றது. PRS கொம்பன் மாடு ஒரு மிக்சி. Super super. அருமடா ஓசிலே ஓட்ட. டை டை அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பரிசு. சுற்றுலாத்துறை அமைச்சர் இ ராஜேந்திரன் அவர்களின் நாகியம்பட்டி மாடு ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி.
ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு.
Super super. மாடு வெற்றி பெற்றது. மேடம்
மாடு.
என்னப்பா ஏன்டா என் காலை பிடிச்சிருக்கிறாங்க? டேய் காலை வாரி விட்டு போயிறாங்கப்பா. ஸ்ரீரங்கம் மோட்டார் சார்பாக மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டி ஏ வல்லாளப்பட்டி கந்தன் அழகி CRR Shankar மாடு.
இந்த ஆளுடா ஒரு ஆள் விட்டுறா தம்பி. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு. அவன் தூக்கிட்டாடா, அவன் உசி போடுறான். ஆத்தி மாடு பிடி மாடு போ. சார் வந்த மாடு காடு வெட்டியார் குரூப்ஸ் மாடு ஒரு ஓடிப்போ. அழகுடா அழகுடா. Super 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 super. விட்றா தம்பி. மாடு வெட்டியார், மாடு வெட்டி வெட்டுறது.
அனுப்பிச்சு விடுப்பா.
எல்லா மாட்டுக்குமே மிக்சி தான். உங்களுக்கு உங்க வீட்டுக்கு கூட சட்னி இருக்குது. அழகுடா மாடு வெட்டி விடுது தம்பி. சர்க்கோசரம் அடிக்குது. மாடு வெட்டி விடுது. பாப்பி மெட்டல்ஸ் வழங்கும் ஒரு மெத்த ஒரு தலானி. ஆத்தி அருமையான மாடு. மாடு வெட்டி விடுறது. கருடன் குரூப் சார்பாக சேலம் மாநகர மாவட்ட தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி ராஜேந்திரன் சார்பாக சேலத்தை சார் ஒரு நிமிஷம் மாடு வந்துருச்சு.
எந்த மாடு?
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது தம்பி. மாடு அவுக்கான்னு சொல்லுங்க சார். மாடு அவுக்கான்னு சொல்லுங்க. மாடு அவுக்க. Super super super. மாடு வெட்டி விடுறது. சேலம் மாவட்டம்
வேகப்படுத்து.
மருதஞ்சாவடி மருதுபாண்டி குரூப்ஸ் சக்திவேல் மாடு. மாடு வெட்டி வெட்டுறது முக்கியம் கொடுத்துருவோம்.
வேலுக்குறிச்சி.
பேசி காடு வெட்டியார் குரு பாய்ஸ் மாடு. மாட்டின் பேர் குரு. மாடு வெட்டி வெட்டுறது. அருமை அருமை தம்பி.
Next next.
மாட்டுக்கார தம்பி நல்லா வளர்ப்பா. அருமை அருமை. ஓசியில ஓட்ட சேப்பு சட்டை குளோஸ். மாடு வெட்டி விடுறது. அவர் இன்னும் போட்டோ எடுக்கிறவங்க தான் பாக்குறேன்.
கொண்டா.
எக்ஸல் குரூப்ஸ் வழங்கும்
டேய் டேய் டேய், பின்னாடி மாடுறா மாடுறா மாடுறா.
மாடுறா பின்னால மாடுறா. என்னடா ஆச்சு? மாடு வெட்டி விடுது. சிங்கம் மாதிரி. சேலம் மாவட்டம் பேட்டைக்காரன் பாய்ஸ் காட்டு முனி. கொடுத்து கொடுப்பா. டேய் மாடு வெட்டி விடு. ஓடுறத பத்தியா தம்பி? கிட்டுமுட்டு கிட்டுமுட்டு. Super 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 super. மாடு வெட்டி விட்டது. மெத்தை மட்டும் தலை. மாட்டின் பேர் பாண்டி.
எவ்வளவு நேரமா சாப்பிடுறாங்க?
அழகுடா. என்னடா நடக்குது? அது மாதிரி டிவி கொடுக்க போற மாதிரி பாருங்க. மாடு பிடி மாடு. மொட்டை தம்பி. நாமக்கல் மாவட்டம் கொசவப்பட்டி.
மாடு வெட்டி விடுறது. Super super super. மாடை தூக்கிட்டு போற மாடு வெட்டி விடுறது.
மத்தவங்க ஏய் அந்த
மதுரை மாவட்டம் கருப்பட்டி பசும்பொன் பிரதேச மாடு. மாடு வெட்டி விடுறது. பஞ்சு மாடு வெட்டி விடுறது. ஒரு நிமிஷம்.
விடு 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 விடு, மாடை விடுப்பா.
அழகுடா அழகுடா, பேசாம இரு. விட்டுறா தம்பி, விட்டுறாத.
இது என்ன புது டீம்? மாடை வேகமா விடுங்க.
அருமை. டேய் வேற ஆளு சும்மா இருக்குடா. இந்த போய் கீரை மாத்துறான்டா. விட்டுறா தம்பி. அருமைப்படி.
கடைசி நாலு, கடைசி நாலு, சீக்கிரம் அறுத்து விடு.
1 2 3 4 போடா.
அறுத்துருப்பா.
அதுக்குள்ள என்னடா இறங்குற நீ? சும்மா கத்துற மாடு குத்து விடுங்க.
அடுத்து அடுத்து அடுத்து
இந்த மாடு எந்த ஊர் மாடுனே தெரியல. டாய் எந்த மாட்டை பிடிச்சி எங்கடா ஓட்ட விழுகுது? என்னது
அறுத்துருப்பா. அடுத்து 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 கடைசி மாடு கொண்டா உள்ள.
குருவித்துற பவித்திரன் மட்டும் தெரியுப்பா. மாடு வெட்டி விட்டு வருது. ஓடி போ வீர தமிழச்சி, ஏன் அன்பு தங்கச்சி மாடியா புடிச்சுக்கா. ஒரு மிக்சி அழகுடா. மாடு வெட்டி விட்டு தங்கச்சி வாடா வாடா வாடா.
வேண்டாம் வேண்டாம். டேய்
பொண்ணு கொடுத்து.
க்ளோஸ் பண்ணு.